ஃபீவர் குறைஞ்சிட்டான்னு கேட்டேன், அதை அப்படி போட்டேன். அப்படியா? கொஞ்சம் குறைஞ்சிருக்கடா, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதுதான் சீக்கிரமாக 9:30 லைவ் வந்துட்டேன், 11:30 முடிச்சிடலான்னு சொல்லிட்டு. கொஞ்சம் ஒரு இதுவாக தான் இருக்குது, கொஞ்சம் பரவாயில்ல. டேப்லெட் போட்டேன்னா பரவாயில்லை. இப்போ எத்தனை நாள் ஆகுது நீ மாலை போட்டு? மாலை போட்டு எத்தனை நாள் ஆகுது? கால் பண்ணியா? தெரில மாமா என்ன கவலையில் இருந்தாரோ தெரியல. எங்கிட்டையும் ஒன்றும் சொல்லலை. என்ன கிருஷ்ணமூர்த்தி ப்ரோ உடம்பு சரியில்லை? கிருஷ்ணமூர்த்தி ப்ரோ உடல்நிலை சரியில்லை, வேற ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லை, மழையில நனைஞ்சிட்டேன் ப்ரோ. மழையில நனைஞ்சாச்சு, 2 நாளாவே மழையில நனைஞ்சாச்சு, அதனால உடம்பு சரியில்லை. என்னப்பா மாலை போட்டு 20 நாள் இருக்கும். இன்னும் எத்தனை நாள் இருக்கும் விரதம்? இன்னும் எத்தனை நாள் விரதம் இருக்கணும் ஸ்ரீதரு? இப்போது எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு. மாத்திரை போட்டேன் ப்ரோ, நான் கொஞ்சம் பரவாயில்லை. நான் காலையிலேருந்தே தூங்கிட்டே தான் இருக்கேன். மொத்தம் 48 நாள், இன்னும் 20 நாள் ஆச்சா? அப்போ 28 நாள். அப்போ வந்து இதுக்கு போகிறப்பெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டியா? அப்போ
உனக்கு கறி சோறு இல்லை, ஒன்லி தக்காளி சோறு.
அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வர மாட்டியா? ஜனவரி 10 கிளம்புவோம். அப்போ ஓகே ஓகே ஓகே. அப்போ டிசம்பர் தானே அவார்டு ஃபங்க்ஷன். Okay okay.
உனக்கு கறி சோறு இல்லை, காய்கறி தான்.
நீ கறியெலாம் சாப்பிட மாட்டப்போ, நாங்களாம் சாப்பிடுவோம். நீ வந்து ஹோட்டலில் சாப்பிடு, வெஜிடேரியன் ஹோட்டலாக பார்த்து சாப்பிடு, காய் சாம்பாராக பார்த்து சாப்பிடு, சரியா? வாங்க காமெடி சி ப்ரோ, வாங்க. ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ப்ரோ? பாசனையா? என்னடா பாசனை? புரியலை. தப்பா போட்டியா? தமிழ் டைப்பிங் மிஸ்டேக் ஆயிடுச்சா? Okay okay.
தரணி, தரணி.
Fine sister, okay. சாப்பிட்டீங்களா? என்னப்பா?
இனிப்புடு.
நான் எங்கேயோ விட்டு போயிடுவேன். ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு தான் போவேன். Okay okay. நான் மழையில் நனைந்து கொண்டே தான் இருப்பேன் ரேவதி. 2 மாதங்களாக இப்படித்தான். ஆமாம், உங்கள் டிடிஹெச் ஒர்க்கு அப்படி தானே ப்ரோ. அது இனிமேல் பார்த்தீங்கன்னா டிவிலாம் ஒழுங்காக ஓடலனா உங்களுக்கு சும்மா சும்மா ஃபோன் அடிச்சுட்டே இருப்பாங்க. வர்றீங்களா என்ன, வர்றீங்களா என்ன, ஒரு காமெடி இருக்கும்ல. நீ எப்போ இல்லை, நிறைய ரீசன் சொன்னாலும் எப்போ வருவ எப்போ வருவ அதை மட்டும் தான் கேட்பாங்க. நீங்கள் மழை பெய்யுது எது அதை எந்த காரணம் சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டாங்க. நீங்கள் எப்போ வருவீங்க அவ்வளோதான், அது மட்டும் தான் கேட்பாங்க. பாருங்க, கொஞ்சம் மழை பெஞ்சா அந்த டிவிலாம் கொஞ்சம் ஓடாமல் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இல்லை ப்ரோ? சாப்பிட்டேன்னு சொல்கிறாங்க காமெடி ஷூ ப்ரோ. ஓகே, என்ன ஸ்பெஷல் ப்ரோ? வீடியோ பார்த்தியா? என்ன வீடியோ நான் பார்க்கல ஸ்ரீதர். எனக்கே ஒரு 3 நாளாகவே இப்போ ஒழுங்காக நான் வீடியோஸும் போடல, கரெக்ட் டைம் சாப்பிடல. நான் உடம்பு ஒன்றுமே முடியலை. இப்போ 2-3 நாளாகவே அப்படி தான் இருக்கேன் நான். சரியா? எந்த வீடியோவும் என்னால் பார்க்க முடியலை. என்னப்பா நெட்டை அதுக்குள்ளே ஒரு செல்லை முடிச்சு வச்சிருக்க நீ? இப்போ பாரு, நெட்டு முடிஞ்சிச்சுடா. மாமா செல்ல நெட்டு முடிஞ்சிருச்சு, 90% முடிஞ்சிருச்சு. காலையில் அனுப்புனியா? சரி சரி சரி. மாமாவுக்கு இன்னைக்கு வேலை ஒன்றும் இல்லை, அதனால் வந்து செல்லை பார்த்து பார்த்து நெட்டெல்லாம் முடிச்சு வச்சிருச்சுடா. <laughs> நெட்டு முடிஞ்சு போச்சு.